பால்சம் செடி பாருங்கள் எவ்வளோ நல்லா வளருது. பால்சம் செடி கூட கட்டிங்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கிறேன் வேர் வர வைக்கிறதுக்கு. வளருது, வேர் வந்துருச்சு. இனிமேல் தான் மொட்டு போட்டிருக்கு. நான் காமிக்கிறேன் அப்புறமா எப்படி வைக்கணும்னு சொல்லிட்டு. பாருங்கள், இப்போ வந்து நம்ம ரோஜா செடி பதியம் தான் நட போகிறோம். ரோஜா பிரான்ச்சஸ் வந்து சின்ன சின்ன பிரான்ச்சஸ் வச்சா கூட வரும். அதாவது மெலிசான குச்சி கூட வச்சா ரோஜா செடியிலேருந்து கட் பண்ணி வச்சிங்கன்னா சீக்கிரமாக ரூட்டு வரும். அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக எரு கொடுத்து கொஞ்சம் பொறுமையாக வளர்க்கலாம். அப்போ தான் நல்லா வளரும். ஏன்னா சின்ன மெலிசான குச்சி வேர் பிடிக்குமானா நல்லாவே பிடிக்கும். பாருங்கள், இந்த செடி பாருங்கள், அன்றைக்கி காய்கறி வேஸ்ட்டு தண்ணியெல்லாம் ஊற்றணுமே. பாருங்கள், குட்டி பிரான்ச்சஸ் அப்போ தான் தளிர் எட்டு வந்தது நான் காமிச்சிருப்பேன். இப்போ நல்லா ஹைட் வந்துச்சு பாருங்கள் பிரான்ச்சஸ்ஸு. இது போல் நம்ம வந்து காய்கறி வேஸ்ட்டு, மீன் அமிலம் அது போலெல்லாம் செடிக்கு ஊற்றலாம். சின்ன கண்ணு கூட ஊற்றலாம். கொஞ்சம் தண்ணியாக கலந்து ஊற்றணும், ரொம்ப திக்காக ஊற்றிடக்கூடாது. நல்லா ரெட் கலர் தளிர் வரட்டு பாருங்கள். இப்போ இங்கே பாருங்கள், இந்த பிரான்ச்சஸ்ஸு இது வந்து வெறும் மெலிசான குச்சி வச்சுருந்தேன். இந்த பழைய மண்ணில் மண் வந்து பொறு பொறுன்னு இருக்கும், மணல் கலந்த மண். வேர் விடுன்னு சொல்லிட்டு வச்சுருந்தேன். வேர் வந்துருச்சு. வேர் வந்துருச்சு நீ எப்படி இந்த தொட்டிக்குள்ளே தெரிஞ்சுக்கிறதுன்னா தளிர் வரும் பாருங்கள். ரெட் கலர் தளிர் வந்துருச்சு. நான் வைக்கும்போது எந்த தளிரும் இல்லை, குச்சி மட்டும்தான் வச்சேன். ஒரே ஒரு இலை இருந்து பாருங்கள், ஒரு இலை இங்கே இருக்குது, பழைய இலை இங்கே இருக்குது. அப்படி ஒரு மெலிஸ் குச்சி வச்சுருந்தேன். இப்போ நம்ம மண்ணில் நட்டுடலாம் இந்த தொட்டிக்குள்ளே. நான் சின்ன கவரில் தான் போடலான்னு இருந்தேன், கவர் ரெடி பண்ணல, கப் தொட்டியில் வச்சிடுறேன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன். பாருங்கள், மண் வந்து செடி வளர்த்துட்டு டேபிள் ரோஸு, அதுக்கப்புறமா அந்த செடி எடுத்துகிட்டு மண் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பழைய மண், அந்த பழைய மண் எப்படி இருக்குன்னா பாருங்கள், செம மண் பாருங்கள், சூப்பராக இருக்குது. எனக்கு இது போல் பார்க்கறது ரொம்ப பிடிக்கும். பாருங்கள், இது வந்து இந்த தொட்டியில் வந்து நான் சாமந்தி வச்சுருந்தேன். சாமந்தி வந்து தொட்டி மாற்றிட்டேன், சின்ன சின்ன கண்ணெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா வேர் பிடிச்சிருக்கும் பாருங்கள், சைடுலெல்லாம் வச்சுருப்பேனே, அதெல்லாம் தனித்தனியாக கவரில் எடுத்துகிட்டு இப்போ இந்த மண் நான் எடுத்துக்கிட்டேன். வேறு செடியெல்லாம் நட்டு இருக்கிறேன். இப்போ இன்னும் கொஞ்சம் கப் தொட்டியில் இந்த ரோஜா நட்டுலன்னு சொல்லிட்டு இது போல் மண்ணில் வந்து ரோஜா செடி பதியம் வந்து சூப்பராக வளரும். இது போல் வந்து காஞ்ச இலை போட்டுக்கணும், அதாவது ஹோல்ஸ் அடைக்கிறதுக்கு. இப்போது நம்ம பழைய மண் இது போல் செடி வளர்த்த மண் எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த மண்ணுக்குள்ளே மாவு பூச்சியெல்லாம் இருக்கக்கூடாது, நல்லா இருக்கணும், அப்போ தான் நல்லது. இந்த மண்ணில் எதுவும் இல்லை, நல்லா இருக்குது, சுத்தமாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. அதுக்கு சொல்கிறேன். ஏன்னா மாவு பூச்சியெல்லாம் மண்ணில் கூட இருக்கும், சாயிலில் கூட மில்லி பக்ஸ் வரும், அதுக்கு சொல்கிறேன் நான். அது இல்லாத இருக்கணும் மண்ணுக்குள்ளே. பாருங்கள், இது வந்து தேங்காய் நார். தேங்காய் குடி மேலே தேங்காய் வாங்கினா குடி மேலே இருக்கும் பாருங்கள் மேலே, அதெல்லாம் கட் பண்ணிட்டு கூட நம்ம வச்சுக்கலாம். இது போல் வச்சுட்டு இந்த மண் வந்து நல்லா வேர் வந்து அந்த செடியெல்லாம் பிச்சுட்டு போயிரு எடுத்து மாற்றிக்கணும். அந்த மண் தான் நல்லா பொறு பொறுன்னு இருக்குது பாருங்கள், சுத்தமாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது போல் மண்ணில் நீங்கள் ரோஜா செடி நட்டால் சூப்பராக வரும், வரலன்னு சொல்லவே முடியாது, அது சொல்கிறேன் நான். இப்போ வந்து மண்ணுக்குள்ளே நீங்கள் மண்புழு எரு கலக்கிற மாதிரி இருந்தால் கலந்துக்குங்க. நான் எதுவும் கலக்கலை. அப்புறமா நான் வந்து லிக்விடாக தான் கொடுக்க போகிறேன். அதுக்கப்புறம் மேல் கூட நம்ம மேலேயே கூட சாயலுக்குள்ளே போட்டுக்கலாம், அப்படி நான் சொல்கிறது. பாருங்கள், இப்போ நம்ம எடுக்க போகிறோம்.
எடுக்கிறதுக்கு முன்னாடி நான் சொல்லியிருக்கேன், தண்ணி ஊற்றணும் எப்போவுமே. தண்ணி ஊற்றிட்டு லூஸ் ஆகும், அப்போ தான் நம்மளுக்கு ரூட் உடையாமல் வரும். பாருங்க, நல்லா ரூட் வந்துருச்சு பாருங்கள், தெரியுதா? ஆ பாருங்கள் எவ்வளோ ரூட் வந்திருக்கு. ஆ இப்போ நம்ம இது போல் மண்ணில் வந்து நட்டோம்னா சூப்பராக வளரும். இப்போ நல்லா முக்கால்வாசி மண் போட்டுக்கோங்க. இது ரொம்ப லேசான மண், கொக்கோபீட் போல் சாயில் ஆயிடுச்சு. அதுக்கு சொல்கிறேன் நான், இந்த மண்ணே கொக்கோபீட் போலேயே இருக்குது. இப்போ எரு கலக்காமல் வெறும் மண்புழு எரு மட்டும் கலந்து வச்சிடணும். நீங்கள் நடுற மாதிரி இருந்தால் சப்போஸ் அப்புறம் போட்டுக்கலான்னா இதே போல் சும்மா நட்டுக்கலாம். இதில் வந்து கொக்கோபீட்டு மண் மணல் போல் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு நட்டுக்கலாம். நான் வந்து இந்த பழைய மண்ணிலே நடுறேன். அவ்வளோதான். இப்போ வந்து தண்ணி ஊற்றணும். இன்றைக்கி தண்ணி ஊற்றிட்டு நாளைக்கு வந்து ஹியூமிக் ஊற்றிக்கலாம் வேணும்னா. சப்போஸ் இல்லைன்னா ஹியூமிக்கெல்லாம் வாங்கலை நானுன்னா நீங்கள் காய்கறி வேஸ்ட்டு கம்போஸ்ட்டு தண்ணி வந்து, அதாவது கம்போஸ்ட்டே வந்து நீங்கள் தண்ணியில் கலந்து ஊற வச்சுட்டு நைட்டே ஒரு ஸ்பூன் போட்டு ஒரு ரெண்டு கிளாஸ் தண்ணியில் ஒரு ஸ்பூன் போட்டு ஊற வச்சுட்டு காலையில் ஒரு கிளாஸ் ஊற்றிடலாம் செடிக்கு சொல்கிறேன். இதுக்கு வந்து அரை கிளாஸ் தான் பிடிக்கும், இருந்தாலும் நான் ஒரு கிளாஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட் டைம் ஊற்றுறோம், கீழே வந்துட்டோம். இப்போ நம்ம எரு தண்ணியெல்லாம் எதுவும் இல்லை, ப்ளைன் வாட்டர் தான் கொடுத்துருக்கேன். இது போல் ரோஸ் பிளான்ட்டு கூட கட்டிங்ஸ் பண்ணி வேர் வர வைக்கலாம். பதியத்துக்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம தொட்டிக்கு மாற்றிக்கலாம். வேறு பாட்டிலெல்லாம் கூட நீங்கள் வச்சுட்டு இது போல் எடுத்துக்கலாம், நல்லா வளரும். இது கூட வேறு பாட்டில் தான் நம்ம வச்சிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து இது போல் நான் வந்து நட்டுட்டேன். நீங்கள் வந்து சின்ன சின்ன கட்டிங்ஸ் கூட வச்சு பாருங்கள். மழை வர சமயத்தில் வச்சிங்கன்னா சூப்பராக வரும். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.